ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் SIR Form ரிலேட்டடான ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷனை தான் இந்த வீடியோ நம்ம ஷேர் பண்ண போகிறோம். ஸோ வீடியோவை நீங்கள் ஃபஸ்ட் அந்த லாஸ்ட் வரைக்கும் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்றைக்கி வீடியோவில் SIR Form ரிலேட்டடான ஒரு மூணு விஷயத்தை வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஒன்று வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு இம்பார்ட்டன்ட் டேட்ஸை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த டேட்ஸை வந்து நீங்கள் கண்டிப்பாக நோட் பண்ணி வச்சுக்கணும். அடுத்தது SIR Form கொடுக்கல அப்படின்ற பட்சத்தில் ஸோ உங்களுக்கு என்ன நடக்கும், ஸோ அடுத்தது நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்ற இன்ஃபர்மேஷனும் நான் உங்களுக்கு அந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சில இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து உங்களுக்கு தெரியல அப்படின்னா ஸோ அது ஃபில் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஸோ அது மேண்டட்டரியும் கிடையாது. ஸோ என்ன மாதிரி விஷயத்தை எல்லாத்தையும் நீங்கள் ஃபாலோ பண்ணணும், என்ன மாதிரி விஷயத்தை எல்லாத்தையுமே நீங்கள் ஃபாலோ பண்ணக்கூடாது அப்படின்றத ஒன் பை ஒன்னாக இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு SIR Form வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபில் பண்ணுறதுக்கு லாஸ்ட் டேட்டு அப்படின்னு எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து டிசம்பர் நாலு தான் இதுக்கான லாஸ்ட் டேட்டு. ஸோ அதுக்கப்புறமா ஸோ டைம் வந்து நாங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ண மாட்டோம். ஸோ அதுக்குள்ளே நீங்கள் ட ஃபார்ம்ஸ் வந்து ஃபில் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் ஸோ உங்களுடைய SIR ஃபார்ம்ஸை நாலாம் தேதிக்குள்ளே நீங்கள் சப்மிட் பண்ணி ஆகணும். ஸோ ஏன்னா அதுக்கப்புறமா தான் அவங்க எல்லாத்தையுமே ஆன்லைன் ஆன்லைனில் வந்து ஃபிட் பண்ணுவாங்க. முக்கியமாக இதில் நீங்கள் பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா மேலே இருக்கிற டீட்டெயில்ஸ், மேலே ஒரு டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. அது வந்து பேசிக்காக உங்களுடைய டேட் ஆஃப் பர்த், ஸோ இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் தான் இருக்கும். கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி அஞ்சில் ஸோ உங்களுடைய SIR Form அந்த அப்போது இருக்கிறவங்க அவங்களுடைய டீட்டெயில்ஸை ஃபில் பண்ணுங்கள் அப்படின்றதையும் சொல்லியிருப்பாங்க. ஜஸ்ட்டு அது உங்களுக்கு நீங்கள் தெரியல அப்படின்னா விட்டுடலாம். ஸோ ஒன்றும் இஷ்யூ கிடையாது. மேலே இருக்கிற உங்களுடைய டீட்டெயில்ஸை மட்டும் நீங்கள் ப்ராப்பராக சப்மிட் பண்ணாலே போதும். ஸோ அதை மட்டும் சப்மிட் பண்ணி ஃபோட்டோ ஒட்டி உங்களுடைய பிஎல்ஓ ஆஃபீஸர்ஸ்கிட்டே நீங்கள் கொடுத்துருங்க. என்றைக்குன்னா நாலாம் தேதிக்குள்ளே. ஸோ லாஸ்ட் டைமில் இதுக்கு டேட் எக்ஸ்டெண்ட் பண்ண மாட்டாங்க. ஸோ அதையும் நீங்கள் நோட் பண்ணிக்கணும். அடுத்தது ஒரு சில டேட்ஸை வந்து நீங்கள் நோட் பண்ணிக்கணும். ஒன்று, SIR Form வந்து சப்மிட் பண்ணுறதுக்கு லாஸ்ட் டேட் எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலு நாலு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி தான் இந்த SIR Form சப்மிட் பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ நாலாம் தேதிக்கு அப்புறமா ஸோ எல்லா டீட்டெயில்ஸுமே ஆன்லைனில் அப்லோட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. Draft List எப்போ வெளியிடுவாங்க அப்படின்னா ஒம்பது டிசம்பர், அதாவது ஓவராலாக ஸோ யாரெல்லாம் அப்ளை பண்ணியிருக்காங்களோ அப்படின்னு சொல்லி ஒரு ஒன்பதாம் தேதி வந்து வெளியிடுவாங்க. அந்த ஒன்பதாம் தேதிக்கு அப்புறமா நீங்கள் நம்மளோட லிஸ்ட்டை செக் பண்ண, நம்மளோட நேம் இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லி அந்த ட்ராப் லிஸ்ட்டில் வந்து செக் பண்ணிக்கணும். அதில் எதனா கரெக்ஷன்ஸ் இருக்குது, நம்மளுக்கு அப்ஜெக்ஷன்ஸ் இருக்குது, கரெக்ஷன்ஸ் இருக்குது அப்படின்னா ஸோ நம்ம உடனே வந்து நம்ம தெரிவிக்கலாம். ஸோ அந்த இதுலேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒன்பதாம் தேதியிலேருந்து எட்டாம் தேதி வரைக்கும் நம்மளுக்கு வந்து டைம் கொடுப்பாங்க. ஸோ கரெக்ஷன்ஸ், எனி மாடிஃபிகேஷன்ஸ் அப்படின்னா ஸோ அந்த டைமில் அந்த டைம் பீரியடை நீங்கள் கரெக்ஷன்ஸ் பண்ணிக்கணும். அடுத்தது பிப்ரவரியில் தான் உங்களுக்கு வந்து ஃபைனல் லிஸ்ட்டே வந்து வெளியிடுவாங்க. ஸோ அதனால் இந்த டேட்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நாலாம் தேதி லாஸ்ட் டேட்டு. ஸோ ஃபைனலாக ஒன்பதாம் தேதி வந்து நம்மளுக்கு வந்து அந்த ட்ரா அந்த Draft List வெளியிடுவாங்க. எப்போனா டிசம்பர் ஒம்போதுலேருந்து எட்டாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு டைம் கொடுப்பாங்க, இனி கரெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்கா அப்படின்ட்டு. Final List எப்போ வெளியிடுவாங்க பார்த்தீங்க அப்படின்னா பிப்ரவரியில் தான் இதுக்கான லிஸ்ட்டை வந்து வெளியிடுவாங்க. ஸோ இதுதான் இதில் இருக்கிற ஒவ்வொரு ஒவ்வொரு ஸ்டெப்ஸுமே நம்ம ஒன் பை ஒன்னாக நம்ம பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு உங்களுடைய பிஎல்ஓ ஆஃபீஸர்ஸ் கிட்ட அந்த நாலாம் தேதிக்குள்ளே உங்களுடைய ஃபார்ம்ஸை வந்து நீங்கள் சப்மிட் பண்ணிடணும். சப்மிட் பண்ணிவிட்டு அந்த நாலாம் தேதி சப்மிட் பண்ணதுக்கப்புறமா அவங்க வந்து ஆன்லைனில் ஒன் பை ஒன்னாக ஃபீட் பண்ணுவாங்க. ஒன்பதாம் தேதி வந்து Draft List வெளியிடுவாங்க. அதில் உங்களுடைய பேர் இருக்கா இல்லையா அப்படின்றத நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. அதில் எதனா கரெக்ஷன்ஸ் இருக்குது அப்படின்னா ஒன்பதாம் தேதியிலேருந்து எட்டாம் தேதி வரைக்கும் டைம் கொடுப்பாங்க. அதுக்குள்ளே உங்களுடைய கரெக்ஷன்ஸ் எல்லாத்தையுமே ஒன் பை ஒன்னாக நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். ஸோ அந்த லிஸ்ட்டு Final List. ஸோ அதையும் நீங்கள் கரெக்ஷன்ஸ் பண்ணி ஆன்லைன் மூலமாக பண்ணுறதோ அல்லது பிஎல்ஓ ஆஃபீஸர்ஸ் மூலமாக பண்ணுறதோ ஸோ எல்லாத்தையுமே நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். அடுத்தது ஃபைனல் லிஸ்ட்டாக தான் பிப்ரவரி ஒன்பதாம் தேதி தான் இந்த ஃபைனல் லிஸ்ட்டு வெளியிடுவாங்க. ஸோ இதுதான் இந்த ஸ்டெப்ஸில் வந்து நடக்கிற ஒவ்வொரு இதுவும் நடக்கும். அடுத்தது வந்து இன்கேஸ் ஸோ இந்த Draft List எல்லாமே நம்ம கொடுத்துட்டோம். ஸோ ஒரு சில பேர் வந்து கொடுக்க முடியலை அப்படின்ற பட்சத்தில் என்ன நடக்கும் அப்படின்னா, ஸோ உங்களுடைய பேரை வந்து அந்த வரைவு வாக்காளர் பட்டியலில் Draft லிஸ்ட்டில் இல்லை அப்படின்ற அந்த ஃபைனல் லிஸ்ட்டில் இல்லை அப்படின்னா ஸோ ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா நியூவாக நீங்கள் அப்ளை பண்ணணும். அதுதான் ஃபார்ம் சிக்ஸ் ஒன்று இருக்குது. ஃபார்ம் சிக்ஸை வந்து நியூவாக ஃபில் பண்ணி ஸோ உங்களுடைய ஓட்டர் ஐடி லிஸ்ட்டு நீங்கள் ஏற்கனவே வச்சுருக்க அந்த ஓட்டர் ஐடி டீட்டெயிலையுமே நீங்கள் ஆட் பண்ணி நீங்கள் நியூவாக அப்ளை பண்ணி திருப்பியும் ஒரு நியூ நியூ ஓட்டர் ஐடியை வாங்குற மாதிரி தான் இருக்கும். ஸோ அதுதான், அல்லது உங்களுடைய பிஎல்ஓ ஆஃபீஸர்ஸ் கிட்ட கொடுக்குற மாதிரி தான். ஃபார்ம் சிக்ஸ் வந்து திருப்பியும் நீங்கள் புதுசாக அப்ளை பண்ணுறது தான் அந்த ப்ரொசீஜர்ஸ். அப்ளை பண்ணி அந்த ஏற்கனவே இருக்க டீட்டெயில்ஸை ஆட் பண்ணுறது. ஸோ இல்லை அப்படின்னா ஒன்றும் இஷ்யூ கிடையாது, திருப்பி நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். அதேமாதிரி ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி அஞ்சில் அப்ளை அவங்களுடைய வாக்காளர் டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு தெரியல, அதே சொல்லியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி ஐந்து வாக்காளர் பட்டியலில் தனது பெயரோ அல்லது உறவினர் பெயரோ கண்டறிய முடியாதவர்கள் பிற விவரங்களை மட்டும் நிரப்பி எஸ்ஐஆர் படிவத்தை ஒப்படைத்தாலும் அவர்களின் பெயர் வரைவு வாக்கப்பட்டியலில் இடம்பெறும் அப்படின்றதையும் தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் நீங்கள் இதெல்லாம் ஃபில் பண்ணலையே அப்படின்றதையும் விட்டுடலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிசம்பர் ஒன்பதாம் தேதி வெளியாக உள்ள வரைவு வாக்காளர் பட்டியலில் பெயர் இல்லை என்றால் படிவம் சிக்ஸ் உடன் உறுதிமொழி படிவத்தை இணைத்து பட்டியலில் புதிதாக பெயர் சேர்க்க வேண்டும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. அதாவது உங்கள் பேர் இல்லை அப்படின்ற பட்சத்தில் ஸோ டெலிட் டெலிஷன் கே டெலிஷன் ஆன மாதிரி தான். அதனால் நீங்கள் நியூவாக திருப்பியும் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.